பத்ரோஸ் மாகாணத்தின் ஆளுநர் நான். என் நிர்வாகத்தின் கீழ் மக்கள் மகிழ்ச்சியாகவும் மிகவும் செல்வ செழிப்பாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் நானோ சமீப நாட்களாக மிகவும் மனமுடைந்து உடைக்கப்பட்டுள்ளேன். ஏனென்றால் என் மனைவி மேக்ஸ்மில்லா நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் போராடி கொண்டிருக்கிறார். அன்பே மேக்ஸ்மில்லா, நான் எப்படி உன்னை காப்பாற்றுவேன் என்று ஆறுகிறேன். யாரங்கே?
சொல்லுங்கள் ஆளுநரே.
தளபதியாரே, என் மனைவி மேக்ஸ்மில்லாவின் உடல்நிலை குறித்து விசாரித்து வர சொன்னேனே, ஏதேனும் தகவல் உள்ளதா கூறுங்கள்.
ஆம் ஆளுநரே, உங்கள் துணைவியின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகளில் இருந்து பல மருத்துவர்கள் அழைத்து வந்து பார்த்தோம், எந்த பயனும் இல்லை.
அன்பே மேக்ஸ்மில்லா, என் ஆறுகிறேன். தளபதியாரே, என் மனைவி மேக்ஸ்மில்லாவை காப்பாற்ற ஏதேனும் வழிமுறைகள் உள்ளதா என எனக்கு கூறுங்கள்.
ஆளுநரே, நம் நாட்டிலே அந்திரியா என்று ஒருவன் இருக்கிறான். அவன் நம் நாட்டு மக்கள் பலருக்கும் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்துள்ளதாக ஒரு தகவல் வந்துள்ளது.
அந்திரேயா? தளபதியாரே, அந்த அந்திரேயாவை உடனடியாக என்னிடத்தில் அழைத்து வாருங்கள்.
அப்படியாக
ஐயோ, என்னால் முடியவில்லையே. ஐயோ, என்னால் மூச்சு கூட விட முடியவில்லை.
வாருங்கள் அந்திரியா, இவர்கள் தான் நம் ஆளுநரின் துணைவி மேக்சிமில்லா.
ஐயோ ஐயோ,
சகோதரி, வணக்கம். உங்கள் உடல்நிலைக்கு என்ன ஆயிற்று?
என்னால் முடியவில்லை, மூச்சு கூட விட முடியவில்லை ஐயா.
சகோதரி, நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள். உங்களை முழுவதுமாக இயேசுவிடம் ஒப்புக் கொடுங்கள். இயேசுவை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு நம்முடைய பாவங்களுக்காக தான் சிலுவையிலே தன்னைத்தானே ஒப்புக் கொடுத்தார். நீங்களும் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு இந்த நோயிலிருந்து பரிபூரண விடுதலை தருவார். சகோதரி.
அப்படி என்றால் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா, ஒப்பு கொடுக்கிறேன்.
சகோதரி, நாம் ஜெபம் செய்வோமா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சகோதரி மேல் உள்ள பலவீனங்கள் சுகவீனங்கள் மாறுவதாக. ஆமென்.
ஐயோ, என்னால என்னை நம்ப முடியவில்லையே. எனக்கு சுகம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவுக்கு கோடான கோடி நன்றி. இனிமேல் அவர்களா என் வாழ்க்கை. நன்றி ஐயா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஆளுநரே, ஆளுநரே,
தளபதியாரே, கூறுங்கள்.
ஆளுநரே, ஒரு நற்செய்தி, ஒரு துர்ச்செய்தி.
என்ன நற்செய்தி துர்ச்செய்தியா? நற்செய்தியை முதலில் கூறுங்கள் கேட்போம்.
ஆளுநரே, உங்கள் துணைவியார் பூரண குணமடைந்து விட்டார்கள்.
என்ன, மேக்ஸ்மில்லா குணமடைந்து விட்டாரா? அன்பே மேக்ஸ்மில்லா, ஆறுயிரே, என்ன அற்புதம், என்ன அதிசயம்! என் மனைவி மேக்ஸ்மில்லா குணமடைந்து விட்டார். தளபதியாரே, துர்ச்செய்தியை கூறுங்கள் கேட்போம்.
ஆளுநரே, அவர்கள் இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள்.
என்ன? மேக்ஸ்மில்லா இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாளா? நடக்காது, நடக்காது. ஒருபோதும் எனக்கு அனுமதிக்க மாட்டேன். யார் காரணம்?
அந்த அந்திரேயா தான் காரணம்.
அந்திரேயா, துரோகி அந்திரேயா, என் மனைவியை மதமாற்றியவனே. தளபதியாரே, அந்த அந்திரேயா நாயை உடனடியாக என்னிடத்தில் கூட்டி வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும். ஆளுநரே, இதுதான் அந்த துரோகி அந்திரேயா.
யார்
நான் தான் அந்திரேயா.
அந்திரேயா? அந்திரேயா, இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சிலுவையில் அறைந்த போது புறமுதுகிட்டு ஓடினார்களே, அந்த கூட்டத்தில் உள்ள நாய் அந்திரேயாவானி.
ஆம், அதே அந்திரேயா தான்.
உனக்கு எங்கடா வந்தது இத்தனை தைரியம்? யாரடா உனக்கு அதிகாரம் கொடுத்தார் இயேசு கிறிஸ்துவை குறித்து போதிக்க?
பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு திடன் கொண்டு சகல ஜனங்களுக்கும் நற்செய்தியை அறிவிக்கவும் நோயுற்றோர்களை குணமாக்கவும் எங்கள் மீது வந்த கடமையை மற்றவரை பெற்றுக்கொள்ள நான் இதை செய்தேன் ஐயா.
அடே அந்திரேயா, என் மனைவியை குணப்படுத்திய ஒரே காரணத்துக்காக உன்னை மன்னித்து விடுகிறேன். தயவு செய்து இயேசுவை மறுதலித்து விட்டு இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு. இல்லையே உன் தலையை கொய்து என் பிள்ளைகளுக்கு அந்தாரம் கொடுத்து விடுவேன் நாயே.
ஆளுநரே, ஆளுநரே, அது என்னால் முடியாது. என் அருமை இயேசுவை, என் அருமை இயேசுவை என் உடலில் உயிர் இருக்கும் வரை நான் ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன், ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன்.
மறுதலிக்க மாட்டாயா? நீ மறுதலிக்க மாட்டாயா இயேசு கிறிஸ்துவை? தளபதியாரே, உங்களுக்கு ஆணையிடுகிறேன், இவனை பிடியுங்கள். இவன் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கும் வரை இவனுக்கு சாட்டைகளை கொடுக்க உங்களுக்கு நான் கட்டளையிடுகிறேன்.
அப்படியே ஆகட்டும். யாருங்க அந்த சாட்டை எடுத்து வாருங்கள்.
இதோ தளபதியாரே,
இவன் இயேசுவை மறுதலிக்கும் வரை இவனை சாட்டையால் அடியுங்கள்.
உத்தரவு.
ஐயோ, என் இயேசுவே, நான் என்ன பாவம் செய்தேன்?
இயேசுவை மறுதலிக்கும் வரை இவனை சாட்டையால் அடியுங்கள்.
என்ன பாவம் செய்தேன்? நீங்கள் ஒன்று அல்ல, 100 அல்ல, 1000 முறை அடித்தாலும் என் அருமை இயேசுவை நான் மறுதலிக்க மாட்டேன்.
என்ன, 1000 முறை அடித்தால் மறுதலிக்க மாட்டாயா? தளபதியாரே, நாம் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து ஒரு மரண தண்டனை கொடுத்தோமோ அதே மரண தண்டனையை சிலுவை தண்டனை இவனுக்கும் கொடுக்க உங்களுக்கு நான் உத்தரவிடுகிறேன்.
ஆளுநரே, ஆளுநரே, அதை மட்டும் செய்து விடாதீர்கள். என் இயேசு அறைந்த அதே சிலுவையில் அறைய நான் தகுதியற்றவன் ஆளுநரே, தகுதியற்றவன். ஆளுநரே, என்னுடைய கடைசி விருப்பமாக என்னை குருக்கள் வடிவிலான சிலுவையில் அறையுங்கள் ஆளுநரே, குருக்கள் வடிவிலான சிலுவையில்.
அந்திரேயா, அடே உன் மரணம் உன் விருப்பமடா. தளபதியாரே, இவன் கூறுகிறபடியே செய்யுங்கள். மற்றும் இவன் மரணிக்கும் வரை இவனை கண்காணிக்க உங்களுக்கு நான் ஆணையிடுகிறேன்.
அப்படியே ஆகட்டும். யாருக்கு அந்த குருப்படியான சிலுவையை எடுத்து வாருங்கள்.
லார்ட் மேக்ஸ்மில்லன்,
இவனை பிடித்து அந்த சிலுவையை கட்டுங்கள்.
என் ஆண்டவர் உலகத்திற்காக ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தார். நானும் அவரையே சொல்கிறேன். ஆண்டவரே, என்னை உம்மை போல் மரிக்க கிருபை பாராட்டியதற்கு நன்றி. உலக மக்களே, உலக மக்களே, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரே உண்மையான தெய்வம், அவரே உண்மையான தெய்வம். சிலுவையே, என் ஜீவனை கிறிஸ்துவின் கரத்தில் சேர்த்துக் கொடு.